அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்து. இந்த வீடியோவில் நம்ம ஆஷுரா நோன்பு என்றால் என்ன, அதனுடைய வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆஷுரா நோன்பு என்பது முஹர்ரம் மாதத்தில் வரும் ஒன்பது மற்றும் பத்தில் வைக்கப்படும் நோன்பு ஆகும். ஆஷுரா என்பது அஷ்ரா என்று பொருள். அஷ்ரா என்பது அரபு வார்த்தையில் வர பத்து என்ப என்ற எண்ணை குறிப்பிடும். ஆஷுரா நோன்பு என்பது ஒரு சுன்னத் நோன்பு ஆகும். ஆஷுரா நோன்புடைய வரலாறு என் என்னன்னு பார்க்கலாம். முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளில் தான் நபி மூசா அவர்களும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த சமுதாயமும் இறைவனால் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு கடலை இரண்டாக பிளந்து ஃபிரௌனையும் அவனது கூட்டத்தாரையும் அந்த கடலிலே சாகடிக்க செய்தார்கள். அதற்காக நன்றி செலுத்துவதற்காக தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் முஹர்ரம் மாதம் பத்தாம் நாள் நோன்பு நோற்றார்கள். ஆஷுரா நோன்பு நமக்கு எப்படி கடமையாக்கப்பட்டதுன்னா, ஒரு நாள் ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தப்போ யூதர்கள் நோன்பு நோற்று இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடம் இது என்ன நோன்பு என்று கேட்டார்கள். இது ஒரு மாபெரும் நாள். இந்த நாளில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வால் காப்பாற்றப்பட்டார்கள். இந்த நாளில்தான் ஃபிர்அவுன் என்ற ஒரு கொடிய வீரன் அல்லாஹ்வால் கொல்லப்பட்டான். அதனால தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த நோன்பு நோற்றார்கள் என்று யூதர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர்களை விட, அதாவது யூதர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவன் என்று கூறினார். பின்பு அந்த நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோற்று அவர்களின் கூட்டாளிகளையும் நோன்பு நோற்கும்படி சொன்னார்கள். இதுவே ஆஷுரா நோன்பின் வரலாறு ஆகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.